கோயிலில் சொன்னேன், சீனியர் ஜூனியர்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது. ஜூனியரும் பார்க்கறதில்ல, சீனியரும் பார்க்கறதில்ல. நமக்கு தேவை வேலை நடக்கிறதா இல்லையா, அவ்வளோதான்.
பணி செய்ய
எதில் மட்டும்தான் கவனம், ஒன்லி ஒர்க்கு.
வேலை
கடன் பணி செய்து கிடப்பதே. பணி செய்ய யார் முன்னுறாங்களோ அவங்க தான் நமக்கு தேவை. பதிவாகலை, நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம கூட்டத்துக்கு என்ன சிறப்புன்னா, நம்ம போகும்போது கூட்டம் இருக்காது. போன பிறகு எவனுமே இல்லைன்னு பேக்கரிக்கு போனால் நம்ம போன பிறகு தான் பேக்கரி நிறைய.
கூட்டம் வரும்.
அதான் நடந்துகிட்டு இருக்குது. சதுரகிரியில் நம்ம முதல் தடவை போகும்போது ஒரு அளவான கூட்டம், ரெண்டாவது தடவை கூட்டம் இல்லை, மூணாவது கூட்டம் வந்துட்டு 6-7 பேர் வந்துட்டாங்க. இனி சதுரகிரி போகும்போதெல்லாம் உங்களுக்கு அறிவு போகிறோம். நீங்கள் விருப்பம் இருந்தால் என்ன செய்யலாம், வரலாம். வண்டி கூட போட்டு விட்ருவோம், ஆவணி போட்டு விட்ருவோம். ஆளுக்கு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா என்னங்க, என்னத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? ஆளுக்கு 50 ரூபாய் 100 ரூபா கொடுத்தா நம்ம ரங்க பித்தன்கிறதுக்கு என்ன பொருள் எழுதுனீங்க?
நினை
நினைவும் சிவன், எண்ணமும் சிவன், சொல்லும் சிவன்.
செயல் சொல்லும்
அதான் பித்தன். விளையாடல் என்ற சொல்லுக்கு நடனம் அல்லது அருளல் என்று அர்த்தம். அருளல். விளையாடல் என்பதற்கு அருளல்னு எப்படி பொருள் எடுக்க முடியும்னு கேட்டால், காத்தும் படைத்தும் கறந்தும்.
விளையாட்டு
அப்போ இப்போ காக்கிறது படைக்கிறது எல்லாம் விளையாட்டு தானே?
விளையாட்டு
எல்லாமே விளையாட்டு தானே.
ஐந்தொழிலே விளையாட்டு.
நீங்கள் மூலத்திலிருந்தே பொருள் எடுத்து பழகுனீங்கன்னா வேறு பொருளே உங்களுக்கு வேண்டியதில்லை. திருவாசகத்தில் ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டு, ஆட்கொண்டு அருளும் விளையாட்டு, அருளும் விளையாட்டு.
அருளலும்
அப்போ விளையாட்டு என்பது என்னது? அருளல். இப்படி யோசிச்சிங்கன்னா தான் நீங்கள் சைவம் பண்ண முடியும். விளையாட்டு. அதை இன்னொரு மந்திரத்திலையும் சொல்கிறாரு. அதே திரும்பவும் ஒரு இடத்துல வரும், காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. அப்போ விளையாடுதல் என்ப நடனமே என்னது தான்? அருளல் தான். சித்தியாரில் நம்ம சித்தாந்தம் என்ன சொல்லுது? ஐந்தொழிலில் மறைத்தலும் அருளலும் இருக்குது. ஆனால் ரெண்டுமே அருளல் தான்.
அருள்
மர கருணை, அற கருணை தான்.
அது அறக்கருணை.
ரெண்டுமே என்னது தான்? கருணை தான். பந்தமும் வீடும் ஆயினார்க்கு பந்தமும் வீடும் படைப்போன் காண்க சொல்கிறோமில்ல.
ஐந்து.
தாராபுரத்தில் அந்த பாடம் தான் போயிட்டு இருக்குது இப்போ சித்தாந்தத்தில். பந்தமும் வீடும் சித்தாந்த தெளிவியல் மட்டும் நான் எடுக்கிறேன், இவங்க பாடம் எடுக்கிறாங்க. அது வேறு சேனல், அது ஆதீன சேனல், இது குருகுல சேனல். சித்தாந்த தெளிவியல்ல இப்போ இதுதான் போயிட்டுருக்குது. இறைவனுடைய ஐந்தொழில், ஐந்து தொழிலும் என்னது தான்? கருணை தான். திருவாசகத்தில் ஐந்தொழில் படிச்சுட்டு அங்கே போகிறோம், அங்கே கரெக்டாக அதுலேயும் என்ன வருது?
ஐந்து
ஐந்தொழில் வருது. எனவே விளையாடல் என்பது நடனம் என்று பொருள் கொடுத்துருப்பாங்க, அது அருளலாக மாறும்.
இப்போ நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். பத்திமையும் எனக்கு அன்பு இல்லை. பரிசுனா பண்புனா நெறி, என்கிட்ட நெறி இல்லை. இல்லை என்பதற்கு என்ன பொருள்? இருக்கிறதுன்னு பொருள் எடுக்கணும். பெரியவங்க இல்லைன்னு சொன்னால் அவங்ககிட்ட அதெல்லாம் இருக்கு, அது பணிவுனால சொல்றது. நம்மகிட்ட எந்த பண்பும் இல்லை, ஆனால் இருக்குங்கிறோம். அவங்ககிட்ட எல்லாமே இருக்கு, ஆனால் இல்லைங்க.
அவங்ககிட்ட எல்லா பண்பும் இருக்குது, ஆனால் இல்லை.
இதான் வித்தியாசம். அதாவது நம்முடைய அதெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம திருக்கூட்டம் டெய்லி அதில் இருக்குது, பாடத்தில் இருக்குது, டெய்லி பாடத்தில்
வகுப்பு
பாடத்துல
இருக்குது.
இல்லை,
பித்தன்கிறது எப்போ வரும் கேள்வி கேளுங்க.
அப்படி இது வரைக்கும் யாரும் பார்த்து இல்லையா?
ஆமாம், இங்க எப்போ பித்தன் ஆகுவான்?
பசு பாசம்
அவர் சொல்றாரு, எனக்கு அன்பும் இல்லை பண்பும் இல்லைங்கிறாரு, பசுவாசம் அறுத்தாங்கிறாரு. பித்தன் ஒன்று தெரிஞ்சுடுங்க, இறைவன் மேலே எப்போ பித்து வரும்னா பாசம் போனாதான் வரும்.
பாசத்தின்
இறைவன் மேலே எனக்கு அன்பு வரல, எல்லாம் கடன் பணி செய்து கிடப்பதுங்கிற உணர்வு எனக்கு வரமாட்டுக்குன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்?
பாசப்பட்டு
இருக்குதுன்னு அர்த்தம். பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து, ஆக்குவித்து அழகான இடம், நாயேனை தன்னடிகள் பாடுவித்த. நம்ம கோயிலில் பேசணும். வி என்பது பிறவினை. ஒரு உயிர் தானே சுத்தமாக முடியாது, உயிர் தான் சுத்தமாக்க முடியும். வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நீதி கவர துஞ்சினனோ போயினனோ சொல் அப்படிங்கிறார். அதான் அந்த மந்திரத்துக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க? இறையருளை யார் தான் தரணும்? நம்ம எடுக்க முடியாது.
இறைவன் தான்
அதனால தான் வித்தனர், அவன் தான் நம்மளை ஆக்க முடியும், நம்ம ஆக முடியாது. சாதகன் சாதனம் செய்யலாமே தவிர சாதன பயனை யார் தான் தருவார்?
இறைவன் தான்
இறைவன் தான் தருவார். சாதன பயனை இறைவன் தான் தர முடியும். நாமளே அந்த சாதன பயனை முடிவு செய்ய முடியாது. நான் இதை செய்தேன், எனக்கு இந்த பயன், சரியை முடித்ததனால் இது வந்துவிடும். எதுவும் முடிக்கலனா கூட எல்லாம் வரும். சிலருக்கு எல்லாம் முடிச்சும் ஒன்றும் வராமல் இருக்கும். கல்லில் அவ்வளோ கஷ்டப்பட்டு கோயில் கட்டினா ஒன்றுமே கிடைக்கல. உட்கார்ந்த இடத்துல வந்து கற்பனை பண்ணுறாரு, இறைவன் கிடைக்கிறாரு.
அந்த அன்பு இறைவன்
அதெல்லாம் யார் கையில் இருக்குது? இறைவனுடைய கையில் இருக்குது. அதுதான் அவர் சொன்னார், ஆக்குவித்துனார். நம்மை நாமே இறைவன் தான் நமக்கு செய்யணும். கிடைக்க தகுமே தகுமே அப்படின்னா கிடைக்காதுன்னு அர்த்தம். நல் கேண்மை இருக்க இல்லைன்னாரு. எல்லாரையும் எடுத்து சுமக்க மாட்டார். யார் ஒருவர் அன்பு நெறிக்கு போறாரோ அவரை தான் எடுத்து சுமப்பார்.
தான் எடுத்து சோம்பா
எல்லாரையும் எடுத்து என்ன செய்ய மாட்டார்?
சோம்ப மாட்டார்.
சுமக்க மாட்டார். நீங்கள் பேங்கில் போய் நான் மாதம் 500 ரூபா டெபாசிட் பண்ணிடுறேன்னா உங்களை அவங்க அலட்சியப்படுத்துவாங்க. மாதம் ஒரு 200 கோடி டெபாசிட் பண்ணுறேன்னா உங்களை அவங்க கொண்டாடுவாங்க. உண்டா இல்லையா? அங்கே ஏதோ மீட்டிங் போட்டால் அவங்கள கூப்பிடுவாங்க. இப்போ மத்திய அரசு பொருளாதார கொள்கை வகுக்கும் போது அரசு கொள்கை தானே, ஆனால் முக்கிய தொழிலதிபர்களை கம்பல்சரி கூப்பிடணும். மத்திய அரசு பொருளாதார கொள்கைகளை வகுக்கும் போது கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களையெல்லாம் இதில் வச்சு தான் பேச முடியும்.
தொழிலதிபர் அந்த மீட்டிங்
அதில் வச்சு தான் பேசுவாங்க. இந்த மாதிரி புது திட்டம் கொண்டு வர்றோம், நீங்கள் சம்மதிக்கிறீங்களா?
ஒரு பெரிய வரவு செலவு
அந்த பேங்க் விட்டு வெளியே போயிட்டாருன்னா அந்த மேனேஜரே டிரான்ஸ்ஃபர்
ஆமாம், பண்ணிடுவாங்க. ஆமாம், காரணம் கேட்பாங்க.
காரணம் கேட்பாங்க.
அப்போ வந்து இந்த சும்மா கிடைக்க தகுமே நல் கேண்மையற்கு அல்லால்னாரு. எடுத்து சுமப்பான்னு இறைவனுக்கு பேர். நம்மால் இப்படியே சொல்லிட்டு அலைகிறான். யாரை எடுத்து சுமப்பான்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறான். ஒருத்தர் கேட்டார், எங்களையெல்லாம் எடுத்து சுமக்க மாட்டாரான்னாரு. உங்களையும் எடுத்து சுமப்பான். ஏன்னா உங்களை கீழே விட்டால் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவீங்க.
அதுக்காக.
இப்போ இதில் ஒரு அம்மா வந்திருக்குது, ஒரு குழந்தைய கூட்டு வந்திருக்குது, 3 வயசு குழந்தை. அது சாமி பிடிச்சி இழுக்கும், இந்த செல்போனை தூக்கும், இதை தூக்கும். அதுக்காக அம்மா என்ன செய்யும்?
சரி.
அந்த குழந்தை மடியில
தொந்தரவு தாங்காமல் எடுத்து வச்சுக்கிடும். நம்மளை திட்டுவாங்க, நம்ம குழந்தை. இறைவன் என்ன நினைக்கிறாரு? நம்ம குழந்தை, நம்ம தான் படைச்சோம், நம்மளை தான் திட்டுவானுவ, அதுக்கு நம்மளே எடுத்து சுமந்துடுறது நல்லது. ரெண்டு பேரையும் ஒரே நோக்கத்தில் சுமக்கலை. அது சைவர்கள் சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. எடுத்து சுமப்பாங்க, எடுத்து சுமப்பாங்க, யாரை எடுத்து சுமப்பாங்க அதை சொல்லு. நேற்றாக தான் பேசினேன். கிடைக்க தகுமே அப்படிங்கிறாரு. வினா கிடைக்காதுன்னு அர்த்தம். நான் கேண்மையருக்கு அல்லால், கேண்மையருக்கு தான் கிடைப்பான், எல்லாரும் கிடைக்க மாட்டான். எடுத்து சுமப்பானை. சுமத்தல் என்பது செம்மலர் நோந்தால் சேரலோட அவனே காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல்
ஆன உள்ளத்தை கண்டு காட்டு.
காண உலகத்தை கண்டு காட்டும் அரண்கள்.
அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமே. செம்மலர் நோந்தாள், நோந்தாள்னா சுமக்கிற தாள்னு அர்த்தம். நோன் என்பதற்கு சுமக்கிறதுன்னு அர்த்தம். செம்மலர் நோந்தாள் சேரல் ஒட்டா. நோன் என்ற சொல்லுக்கு சுமப்பது என்று பொருள்.
திருவடி
திருவடியில வச்சு எப்படி சுமக்கிறது? எங்க இடுப்புல சுமக்கலாம், தலையில சுமக்கலாம்.
அருள்
அப்ப சுமத்தல் என்பதற்கு ஏற்றுக்கொள்ளுதல்னு பொருள். என்ன பொருள்? ஏற்றுக்கொள்ளுதல்னு பொருள்.
எடுத்து வைத்துக் கொள்ளும்.
ஆமா. பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே, பேராமைன்னு என்னை விட்டு நீங்காமல், பேராம இருக்கிறதுக்காக, அவனை விட்டு நீங்காமல் இருக்கிறதுக்காக சித்தம் என்னும் திண்கயிற்றால், அதாவது நம்முடைய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற 4 அகக்கருவியில வலிமை வாய்ந்தது சித்தம். மனதுக்கு என்ன வேலை? புறத்தே இருப்பதை பெற்றுக் கொடுப்பது, பொறிகள் தருவதை வாங்கி உள்ள கொடுக்கிறது மனதினுடைய வேலை. புத்திக்கு என்ன வேலை? நிச்சயித்தல். நிச்சயிக்கிறதோட முடிஞ்சது புத்தியினுடைய வேலை. அகங்காரத்துக்கு என்ன வேலை? ஆர்வத்தை உண்டு பண்ணுதல். சித்தம்தான் முடிவு. மீண்டும் மீண்டும் நினைக்கிறது எது?
சித்தம் ரீகால் பண்றது.
சித்தம்தான். அகக்கருவி நான்கில் வலிமை வாய்ந்தது எது?
சித்தம்
சித்தம். அதனாலதான் அவர் மனத்தை சொல்லாம, புத்தியை சொல்லாம, அகங்காரத்தை சொல்லாம சித்தத்தை சொன்னார்.
சித்தம் எனும் தின் கைக்கு
அதனாலதான் திண்கயிறுனாரு. நீங்க மனதால் தோன்றதெல்லாம் வலு இருக்காது. அதனாலதான் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொன்னது. அதனாலதான் மனசுல தோணுனதை சொன்னீங்க அப்படிம்பான். இன்னொருத்தர்கிட்ட போய் மனசுல தோணுனதை வேற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அவனை நம்பியெல்லாம் நம்ம எந்த வேலையும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது.
சரி.
புத்தி நிச்சயம் செய்யறதோட தன்னுடைய டியூட்டியை முடிச்சுக்கிடும். புத்தியை சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது, அது நிச்சயிக்கும், அவ்வளோதான்.
உடலை அழிஞ்சாலும் சில விஷயங்கள் இருக்குங்க.
ஆமாம்,
அதனால தான் சித்தத்தை சிவமாக்கி அது வரைக்கும் கிளியர் ஆகணும்.
சித்தத்தை சிவமாக்கின்னு வர்றது அதனால தான். ஆமாம், சித்தம் கிளியர் ஆகணும், அது வரைக்கும் சுத்தம் வராது. புத்தி நிச்சயம் செய்யும். அதனால தான் பள்ளிக்கூடங்களில் வந்து ஆசிரியர் வந்து மாணவன் தப்பு செய்தால் புத்தி எங்கே போச்சுன்னா உன்னை நீ ஏன் நிச்சயம் பண்ணலன்னு கேட்பான். சார் அவன் தான் சொன்னான் சார், அதனால தான் நான் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு வரல சார் அப்படிமா சில பையன் ஸ்கூலில். நான் ஒவ்வொரு நிமிஷமும் சீரியஸாக பேசுனது அது எனக்கு செய்வதுக்கு அப்படியே பயன்பட்டது. அங்கேயும் நான் அரசாங்க வேலை தான் நினைக்கல, ஒவ்வொரு நிமிஷமும் கவனமாக இருந்தேன். அப்போ நான் சொல்லுவேன், 60 கிலோமீட்டர் இல்லை பஸ்ஸு போகுது, நீ இறங்க வேண்டிய ஸ்டாப்பை சொல்லி கண்டக்டர் விசில் அடிக்கார், இறங்கிருவியா? சும்மா விசில் அடிக்கார், வண்டி போயிட்டு இருக்கே விசில் அடிக்கிறார், இறங்கிருவியா அப்படின்னு கேட்பேன். செத்துருவான்னு தெரியுது இல்லை, அப்போ உனக்கு எப்போ கவனமாக இருக்கணும், இப்போ கவனமாக இருக்கக்கூடாதுன்றது உனக்கு என்ன செய்யுது அப்படி கேட்பேன், அப்படி சொல்லுவேன் நான்.
தெரியுது.
அந்த அப்போவே நான் ரொம்ப சீரியஸாக தான் மாணவர்களை கையாளுவேன். நீங்கள் இப்போ நான் ஏன் வந்து நம்ம இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்தேன்னா நிறைய பதிவாகலையே என்னமோ தெரில. அதாவது பாசத்தை அறுத்து பித்தனாக்குறார். பாசம் அருந்தாலும் ஆன்மா பித்தனாகும். ஆக்குவித்துன்னு சொன்னதுனால உயிரை மாற்றுவது இறைவன் தான், உயிர் மாற முடியாது. சாதனம் செய்வது தான் உயிர், பயன் கொடுப்பது இறைவன். பேராமே சித்தமெனும் தின்கையிட்டால்னா இறைவன் உன் அருளினை மருளினால் மறந்தங்கிறார்ல மாணிக்க வாசகர், என்னால் அறியா பதம் தந்தாய்.
யான் அது அறியாத கெட்டேன்.
நான் அது அறியாதே.
அப்போ அருளை பெற்ற பிறகும் உயிர் கெடும், அருளை பெற்ற பிறகும் உயிர் கெடும். வீடு இல்லாதவன் பேங்க்ல லோன் வாங்குறான், வீடு கட்டுறான், திரும்பி வீடை விற்கிறானல்ல, அதே மாதிரி சில உயிருக்கு நடக்கும். அதனால பேராமை அந்த உயிர் இறைவனை விட்டு நீங்காம இருக்கிறதுக்கும் இறைவன் அந்த உயிரினுடைய சித்தத்தை கொண்டு வந்து எதில் கட்டுறாரு? திருவடியில கட்டுறாரு. அதையும் பிறவினையாக தான் சொன்னார். நீங்க இறைவன்கிட்ட போக முடியாது, இறைவன் தான் நம்மளை அவர்கிட்ட நம்மளை பிடிச்சு வைக்கணும். பிடிச்சு வைக்க வேண்டாம்னு நினைச்சிட்டாருன்னா பிடிச்சு வைக்க மாட்டார், போயிட்டு போறான் அப்படின்னு விட்டுருவார். போயிட்டு போறான்னு விட்டுருவார். இப்போ நம்மளே ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், கல்யாணம் நடத்துகிறோம், குறிப்பிட்ட நபர் வரல, அவன் வந்தா வர வராட்டா போகிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம வாயில வரும். என்ன இப்படி வராம விட்டாரு அப்படின்னு தோணும் ஒருத்தருக்கு, உண்டா இல்லையா?
ம் ம்.
இதனை பதிய அதனால் சித்தத்தை விலகாமல் கட்டுவித்தார்னாரு. வித்தகன் என்பது குருவை குறித்தது. நடராஜரை குருவாக பார்க்கணும். கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி என்பது அதற்கு பொருள். விளையாடல் என்பதை திருவெம்பாவை 11, 12 வச்சு பார்க்கும்போது அருளலா பார்க்கணும். விளையாடுனா நடனம் வாங்க, இறைவனுடைய ஐந்தொழிலும் அருள்தான். அதை விளங்குகின்ற தில்லையில் கண்டேன். கண்டேன் என்பதன் பொருள் நடராஜரை கண்டேன் என்று பொருள் எடுக்கணும் என்று திருவாசகத்தை நிறைவு செய்கிறோம். அடுத்த